அண்ணே வெறி போட்டுட்டானே.
தம்பி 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 கொஞ்சம் இருங்க, பசு வரட்டும்.
ஆத்தி ஐயோ அண்ணே மைக்கே தொங்கி போச்சுனே.
அவன் பாவம், அவன் என்னடா நாக்கு போட தவிர என்னடா செய்வான்? நாட்டு ஏய்,
ஏங்க இது எந்த ஏரியா நாயி?
இதுதான் கிரிக்கெட்டில் வர்ற டொக்கம்மா நாய். ஒன்றும் பண்ணாது.
ஆ
எங்கனங்கன்னு வேர்வை இருக்கு, அங்கே ரெண்டு நாக்கை போட்டு
என்னது
லாக் போட்டு. தம்பி எனக்கு ஒரு சந்தேகம், இதில் யார் பொம்பளைன்னு?
சார்? இங்க இருங்க, நான் தான் சார் பொம்பளை. ஏன் சார் இப்படி கோவப்படுறீங்க?
இல்லை கண்ணில் அப்படியே குரு குருன்னு துரு துருன்னு
டேய் இந்தாடா, நீ அங்கிட்டு போடா அங்கிட்டு.
அப்படி வரைக்கும் வந்துட்டியா? அப்போ உன்னை உள்ளே இறைச்சிருவேன் மண்ணெண்ணெய் ஊற்றி. இப்போத்தானே கொண்டு வந்து அறிமுகப்படுத்தினேன், அதுக்குள்ளே என்னைய மண்டி விடுற அளவுக்கு வந்துட்டியா? இப்படித்தானடா எல்லாரும் பண்ணுறிய.
எப்பனே மண்டி போடுவேன்?
தீபாவளி முடியட்டும்பா.
நல்ல நேரம் பாக்குறீங்களோ?
கொண்ட நல்ல குலுங்குதடி குட்டி, கொண்ட பூவும் வாடுதடி.
கொண்ட நல்ல குலுங்குதடி, ஏய் கொண்ட நல்ல குலுங்குதடி குட்டி கொண்ட பூ. ஆஹா
மூன்று ரூபாய்க்கு கிடைக்குமா?
மூணு ரூபாய்க்கு கிடையாது போயா. ஐயோ இது அத்து கோர்த்து புருமே. ஏ இந்த ஆட்டம் ஆட வேணாம்னு சொல்லியா?
அதே மாதிரி காலை தூக்கி ஆடனா எந்த சேதாரமும் இருக்கக்கூடாது.
ஏ அதெல்லாம் புடிச்சு குருமையா எதையாவது.
பிடிக்கட்டும், அந்த காசை உனக்கு தரேன், அவன் தெருவில் தெரிவேன். அதுதான் ஏய் விடுறது.
இதுக்கு குத்த தெரியுமா?
கொஞ்சம் இருப்பா, செக்கப் பண்ணிட்டு வரேன்.
முடியல, மூச்சு வாங்குது.
என்ன என்னடா எம்கேஆருக்கு வந்த சோதனை? டெல்லி கிரு காலை என்னைய போட்டு அடிச்சானாடா.
அண்ணே பயந்து வருதுண்ணே, மேடை ஆடுதுண்ணே.
நான் உள்ள உட்காந்துருக்கவா?
முளைப்பாரி வளர்க்குறேன். நீ அவன் செஞ்சால் தாங்க மாட்டேன். நாளை பின்ன வரும்போது வெல்டிங் வச்சுட்டு வா, அப்போத்தான் எல்லாத்துக்கும் பாதுகாப்பு.
எதுக்கு?
தம்பி இந்த சீனில் நீங்கள் இல்லை, வேடிக்கை மட்டும் பாருங்கள்.
என்னது
இல்லை உண்மையில லூசாடா இரு. ஆமாம், பிள்ளையார் கோவிலுக்கு முன்னாடி தான் எல்லாம் செய்யணும்.
ராணி
ஆ சொல்லுங்க.
நல்லா இருக்கா உன் கேணி?
ஆ, நீங்க ஏன் கேணிய பாக்குறீங்க?
நீ கயிறாக இருந்தால் நான் அறுத்து விட்டுருவேன், உள்ளே செத்து போவேன். நான் பார்த்தியா வாலியா வாலியாக இருந்து உன்னை சொல்லி வைக்க நினைக்கிறேன்.
ஆ நீங்க கொடுங்க.
சரி சரி, நானே உன்னை என்ன வேணாலும் செய்வேன். இப்படி உன்னை உரசும் போது லேசாக ஏதாவது வருதா? காப்பு கட்டியிருக்கேன்டா ஆறு வருஷமா. என் தம்பியை உரம் உன்னை எதை பார்க்குறாங்கன்னு எனக்கு தெரியும். லல்லா அந்த ஆளுக்கு முட்டை காமிடா, தீபாவளி வரைக்கும் தாங்கிக்கிறாங்க. ஆ அப்படியே வச்சு இந்த உலகத்துல உசுரா உன் மசுரான்னா உன் மசுறு தாண்டி எனக்கு பெருசு.
என்னடா ஏன் அப்படி சொல்றீங்க?
மசுறு கொட்டி போச்சுன்னா நீ பொட்டை வரைஞ்சி போயிடுவ.
இல்லைன்னா புடுங்கி தள்ளிடுவேன்.
சரி சரி, இவன் தமிழ்நாடா வேறு வேலை ஹிந்திக்காரன் வந்துட்டானா? ஞாபலையா?
என்ன பொருளை விற்கிற மாதிரி?
என்னைய பற்றி நீ என்னடா நினைக்கிற?
உங்களை பத்தி நான் எதுவும் நினைக்கல.
தம்பி கொஞ்சம் அப்படி வாவேன். எங்கண்ணா பேச வேணாம், கோயிலுப்பட்டி பஸ் ஸ்டாண்ட் பேசுறியா? ஒலிப்பான்ல சாணு.
ஒளிப்பான்ல பேசுறா, எந்திரா.
ராணி ஏய் மோத்தா எந்திரிடா, பின்னாடி ஏடிஎம் தெரியுதுன்றாங்க. ஆமாடா, என்னடா அது வரப்பு வெட்டின மாதிரி இருக்கு. என் தம்பி சூப்பர்ரா, அவனை ஒரு எரி எறிடா வதக்கண்டு.
ஏடிஎம் கார்டு எடுத்துருவாங்க.
ஏண்டா உன் இதை பார்க்கவா வந்தேன்?
எப்பா ஸ்டேட் பேங்க் கார்டு எடுத்துருவாங்க.
உன்னை இந்த வந்துட்டார். ஆமாம், என்ன பண்ணுவார், சென்னை சரவணா பவன்லேருந்து வந்துட்டார். இந்த பருப்பை வாங்கி மூணு மாதம் ஆச்சுன்னு இன்னும் விற்கல அவன்.
என்ன அது?
அங்கே போய் உட்காந்துட்டான் பாரு.
அவன் எதாவது பண்ணுறேன். அதனால் என் அழகு தேவதையே, I love you. நமக்கு ஒரு குழந்தை பிறந்தா இப்படித்தான் இருக்கும்.
ஆ இது மாதிரியா?
ஆமாம், சுமக்கிறதுக்கு நீ கர்ப்பப்பை வந்து வாடகைக்கு எடுத்துக்க,
உனக்கு குழந்தை பிறந்துட்டாலும் அது நான் தான் பார்க்கணும் அந்த வேலையை.
பரவாயில்ல. தவணைக்கு பேசுகிறான் நீ. எப்படி தெரியுமா காதல்?
எப்படி காதல்?
எக்கோ இங்க ஹலோ ஹலோ ஹலோ. செவ்வரளி தோட்டத்தில் உன்னை நினைச்சு செந்தக்கட்டம் பாடுதம்மா இந்த மனசு.
செவ்வரளி தோட்டத்தில உன்னை நினைச்சி சேர்ந்துக்கிட்டு பாடுதம்மா இந்த வயசு.
அக்கம் பக்கம் யாரும் இல்ல, ஆளுங்க அரவும் இல்ல, சுத்தி முத்தி பார்க்கையிலே கூட்டமும் குறையும் புள்ளி. செவ்வரளி தோட்டத்தில உன்னை நினைச்சு செந்துக்கிட்டோம் பாடுதையா ராதா மனசு.
கொட்டுகிற அருவியிலே குளிக்கிற குருவிகளை பட்டுடம்பு நனையிலே பசிக்குது மனசினிலே.
அன் அன் என்ன உட்கார்ந்து துணி துவச்சுக்கிட்டு இருந்தேன், திடீர்னு புள்ள கையை வந்து பிடிக்கிறேன்.
உப்புச்சோ புள்ளின்னு வாங்க வந்திருக்கியா?
ஏய் முத்தம் கேக்குறான் அவன், முத்தம் கொடுக்க சொல்றேன்.
ஒரு மாதம் ஆகட்டும், இருக்கிற நாடகத்தை ஆடிக்க அப்புறம் கூட.
ஏன்
ஏன்னா பல்லு விளக்க மாட்டேன்.
ஐயோ
பக்கத்தில் வந்தான்னா உனக்கு அப்படியே தீ பிடிச்சி எரிஞ்சு.
இல்லை இல்லை நான் பல்ல விளக்க மாட்டேன். அந்த பிள்ளை பேஸ்ட் வச்சிருக்கா, அதில் விளக்கிவேன்.
தம்பி இது குலுங்காமல் இருக்க கவக்கம்பை முட்டு கொடுங்க. இது வேற என்னமோ புரட்டா மாவு பிணைஞ்சுக்கிட்டு எண்ணெயில மறந்தது மாதிரி கிண்ணா கிண்ணா கிண்ணா
கொட்டி ஈர
ஒரு புள்ள கூட அமைய மாட்டேங்குதுண்ணே. இந்த பிள்ளையாவது பார்த்து அமைச்சு விடுனே.
அமைச்சு விடுறேன். கொட்டுகிற அருவியிலே குளிக்கிற குருவிகள் பட்டுடம்பு நனையிலே பசிக்குது மனசினிலே பொன்னுடம்ப பார்க்கையிலே போதையும் தீருதில்லை. அன்னமே என்னமோ சொல்ல நினைச்சேன், என்ன கண்டதும் சொல்ல மறந்தேன். என்ன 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 இருந்தோம் எல்லா எண்ணையும் நல்லனதான். செவ்வரளி தோட்டத்தில் தெல்லு மெரகோ தேடிக்கிட்டு பாடுதையா திசு மெரகோ. அக்கம் பக்கம் யாரும் இல்லை, பாய்ஸுக கூட இல்லை. குக்கி முத்தி பார்க்கையிலே பொண்ணுக்கும் முட்டுது உள்ளே. செவ்வரளி தோட்டத்தில் ஒன்னு நினைச்சு. டாமி போ, பிஸ்கட் எடுத்துக்க, பிஸ்கட் எடுத்துக்க போ. பிஸ்கட்டை காமிச்சு நான் போயிருவேன். ஏன்னா அந்த ஆயில் வாடகைக்கு. இப்ப தாண்டா ஒருத்தன் எத்தியான் தெரியுமா ட்ராவல் டெலியில் சொட்டார்னு கழுத்துல அந்த எத்து வாங்குவேன் பாரு. ஒண்ணுக்கொன்னு உறவு இருந்தா நெஞ்சுக்கு ஒரு சுகம் இருக்கும், சொந்தத்திலும் பலம் இருந்தா சொர்க்கத்தில இடம் இருக்கும். ஒண்ணுக்கொன்னு உறவு இருந்தா நெஞ்சுக்கு ஒரு சுகம் இருக்கும், சொந்தத்திலும் பலம் இருந்தா சொர்க்கத்தில இடம் இருக்கும். உன்னை விட யாரும் இல்லை, உத்தரவு தேவையில்லை என்னையா. ஏய் ஏய் போ, பொட்டநாய் தெரியுது பாரு, போ. எலும்பு போட்டு வெட்டி விடு போ டாமி, வீட்டுக்கு போ டாமி. செவ்வரளி தோட்டத்தில் ஒன்ன நினைச்சு தேடிக்கிட்டோம் பாடாதம்மா இந்த மனசு.
அக்கம் பக்கம் யாருமில்லை, ஆளுங்க அரவமில்லை, சுத்தி முத்தி பார்க்கையிலே சத்தியமூர்த்திய காணவில்லை. செவ்வரளி தோட்டத்தில மரவள்ளியா, மரவள்ளி தங்கச்சிதான் கற்பவள்ளியா, கற்பவள்ளி தங்கச்சிதான் முத்துவள்ளி. டாமி ஓடு ஓடு வெஸ்டர்ன் அலசு.
அண்ணே கொஞ்ச நேரம் காமினே.
உன் காதலை சொல். இப்போ
ஆ ஏங்க
நான் காதல் பண்றேனே, நான் பண்றேனே.
நீ காதல் பண்ணா அவங்கள்ட்ட பூரா கைதட்டு வாங்குற மாதிரி நல்ல பாட்டை பாடணும். உண்மையிலே அன்பு உறவுகளே, இதான் ஒரு கலைஞர். எல்லாரும் நல்லா இருக்கணும், அதுலேயும் நம்மளும் நல்லா இருக்கணும். இந்த தம்பிக்கு ஒரு கைதட்டு கொடுக்கலாம். ஆ, ஏன்னா இந்த கிராமத்தார்கள் கொடுக்கக்கூடிய காசுனால என் குடும்பம் ஒரு பத்து நாள் பசியார். இந்த உலகத்தில் எல்லாருமே நல்லா இருக்கணும். வாழ்த்துக்கள் தம்பி. இப்போ நீ ஒரு காதல் பண்ணால் அந்த கைதட்டு வாங்குற மாதிரி நீங்கள் பயப்படக்கூடாது. உன்னை அடிக்க மாட்டேன் அண்ணே. சிரித்த முகத்தோட இதுக்கு தான் நம்ம புழக்கத்தேன்.
இனிமே தான் பொழப்பாப்புல.
சரி, அந்த காதலை அழகா சொல்லுங்க.
இது
போடா டே.
போடா பேக்குதின்னு சொல்றா.
ஏ அவங்கிடுவேன், அது அவங்கிடுவேன் அவங்கிடுவேன்.
பழைய பாட்டு பாடு,
பழைய பாட்டு நேற்றுக்கு இன்னைக்கு.
பழைய பாட்டு ஸ்டைல பாடு.
பாட்டு பாடவா, பார்த்து பேசவா, பாடம் சொல்லவா, பறந்து செல்லவா. பாட்டு பாடவா, பார்த்து பேசவா, பாடம் சொல்லவா, பறந்து செல்லவா. பல்லிலாவை போல வந்த பாவை அல்லவா, நான் பாதை தேடி ஓடி வந்த காலை அல்லவா. பாட்டு பாடவா, பார்த்து பேசவா, பாடம் சொல்லவா, பறந்து செல்லவா. அங்கமெல்லாம் தங்கமான மங்கையை போல நதி அண்ணன் நடை போடுதம்மா பூமியின் மேலே. அங்கமெல்லாம் தங்கமான மங்கையை போல நதி அண்ணன் நடை போடுதம்மா பூமியின் மேலே. கண் நிறைந்த காதலனை காணவில்லையா, கண் நிறைந்த காதலனை காணவில்லையா, இந்த காதலிக்கு தென்னிலவில் ஆசை இல்லையா. காலம் தோன்றுமா இன்னும் காலம் போகுமா, காதல் தோன்றுமா இன்னும் காலம் போகுமா, இல்லை காத்து காத்து நின்றதுதான் மீதமாகுமா. பாட்டு பாடவா, பார்த்து பேசவா, பாடம் சொல்லவா, பறந்து செல்லவா.
கோயம்பேடு மார்க்கெட்டில் வந்து பாருடி, நான் கோணி மூட்டை தூக்குறவன் ஆனா என்னடி. கோயம்பேடு மார்க்கெட்டில் வந்து பாருடி, நான் கோணி மூட்டை தூக்குறவன் ஆனா என்னடி. அப்பு டவுனு வாழ்க்கையில வந்து போகுண்டி, அப்பு டவுனு வாழ்க்கையில வந்து போகுண்டி, நான் அப்ப கூட உன்னை விட்டு போக மாட்டேன்டி. மனச திருடவே வந்த கல்வனானடி, ஓ மனச திருடவே வந்த கல்வனானடி, என்ன பயமுறுத்தும் பொம்மை எனக்கு தானடி. ஆலிவர் பியூட்டி அழகு கண்ணாடி, ஆலிவர் பியூட்டி அழகு கண்ணாடி, ஃபைன் குவாலிட்டி ஓ பர்சனாலிட்டி, பார்க்க பார்க்க வந்ததம்மா லவ் தானடி, உன் பார்வையால பதில சொல்லு எஸ் தானடி.
பர்சனாலிட்டி.
பாட்டு பாடவா பார்த்து பேசவா பாடம் சொல்லவா பறந்து செல்ல.
உன் கூட வர்றவே எல்லாமே தள்ளிட்டு போயிடுறாங்களே, உனக்கு யாரு தானே?
என்னப்பா
நீ யாரெல்லாம் கூட்டிட்டு வரியா அவங்க எல்லாம் ஒவ்வொன்றா தள்ளிட்டு போயிடுறாங்க. நீ யாரனே பிடிச்சி விதி
நல்லா வாயில வந்துடும். ஆனால் கடல் பசு மாதிரி இருந்து நாட்டு பசை தள்ளிட்டு போனேன் பாடுறா. தம்பி இங்கே தானே இப்போ பார்த்தீங்க, உள்ளே அவன் எத்தனை அறை வாங்குறேன் மட்டும் பாரு. ஏ சத்தம் கேட்க யாரும் உள்ளே வரக்கூடாது. நேரம் வளகாப்பு முடிச்சிருப்பாங்களா?
முடிச்சிருப்பானே. பர்சனாலிட்டி வேற சொல்லிட்டா.
டாமி பிஸ்கட் திங்குன்னு பார்த்தேன், டாமி தண்ணி பழமே திங்கும் போலடா.
வரட்டும் வரட்டும் வரட்டும், மணி ஆயிடுச்சு.